கழட்டணுமா அது? ஒரு நிமிஷம்.
பிக் பாஸ் நான் ஸ்கோர் எழுதுறேன். விக்ரமன் ஸ்கோர் எழுதுறேன். அது எடுக்கக்கூடாது. இல்ல இல்ல, அது அங்கேயே வைங்க. அது கண்ணாடி உடைஞ்சு அந்த இதுல.
இல்லாத பொசிஷன் இதுக்கு டிஸ்டன்ஸ் இவ்ளோ இருக்கு. அதுதான் கண்ணாடியில போய் விழுவீங்க.
ஆமா.
அதனால தான் அவங்க அங்க வச்சிருக்காங்க.
ஏய், இந்த பிள்ளை தாண்டா நம்ம வெளியே படுத்து தூங்கணும். ஏய், ஆப்டா இருக்குடா.
எருமை நீ விழுந்தா நான் விழுந்துறேன். பொத்து பொத்துன்னு எங்கிட்ட ஒரு வேளை அங்கிட்ட ஒரு வேளை.
மச்சம் பேர்.
உட்காரு, உட்காந்து உட்காந்து உட்காந்து.
பயமா இருக்கு மச்சான். இந்த பார், I am a best friend.
ஏய், I am your best ஃப்ரெண்ட்ரா, தயவு செஞ்சு.
காலை விடு, காலை விடு. ம்.
ஏய், ஓபன் ஹவுஸ்ல பிரீத் பண்ணாதீங்க ரொம்ப.
ஆ, அவ்வளோதான். எந்திரு எந்திரு எந்திரு.
சொல்லும் போது டைட் ஆகுது.
ம். எது?
இதெல்லாம் ஓடுறப்ப என்ன சொல்லுவாங்க? மேரத்தான்ல ஓடுறப்போ வாயில மூச்சு விடக்கூடாது சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வாயில மூச்சு விடாதீங்க.
அஞ்சாம் நம்பர் தூக்கும் போது தான் நினைக்கிறேன். இந்தா தூக்கிக்கோ.
ரெண்டு பேரும் போய் அந்த பெட்ல
ஏய், என்னடா திட்டம் திட்டுறியா? திட்டம் திட்டுறியா? என்ன தள்ளு.
ஏமா நீ ஹெவி எல்லாம் ஃபர்ஸ்ட் இருக்கிறாங்க.
என்னடா இப்படிலாம் போய் முத்துறா?
காலு கீழே கட்டிடுவாங்க மச்சி.
போடப்பட்டிருக்கும் பாயிண்ட்ஸ்க்கு நடுவுல தள்ளினீங்கன்னா பாயிண்ட்ஸ் கிடையாது. யார் பார்க்க போறீங்க?
விக்ரமன். நான் பாக்குறேன்.
இப்ப நடுவுல
இந்த கேப்ல.
சரி விக்ரமன்.
எங்க இதுல கரெக்டா பாத்தீங்களா?
பாயிண்ட்ஸ் மேல தள்ளினாதான் ஓகே, மணி அண்ட் அசீம் பாயிண்ட்ஸ்க்கு மேல தள்ளினாதான் ஓகேவா?
நடுவுல விழுந்த ஞாபகம் இருந்துச்சு. அப்படிதான் ஞாபகம்.
இல்ல இல்ல, பாயிண்ட் மேல தான் விழுந்தீங்க.
எதிர விழுந்தாலும் பரவாயில்ல.
இந்த சென்ஸ் இல்ல, நான் போறதோ நீ போறதோ நடுவுல போய் விழுந்த மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. நான் உன்னை தள்ளின போய் நீ ரெண்டு தடவை சென்டர்ல போன மாதிரி தான் ஞாபகம் இருந்துச்சு எனக்கு. கரெக்டா போனாலா?
ஓகேடா, டைட்டு.
அடைக்குதான் மணி மூச்சு.
இல்ல, நான் அவளை தள்ளுறப்போ சொல்றேன்.
150.
50ல தான் தள்ளுறேன்னா ஓகே.
ஏய், இவங்களுக்கு கரெக்டா இருக்கு.
என்ன கழுத்து திருப்புற பயமா இருக்குடா.
ஐயோ, மணி இப்படி பார்க்க ஏதோ உள்ள ஒரு ஆன்ட்டி நிக்கிற மாதிரியே இருக்குல்ல, மூஞ்சி மீச தாடியெல்லாம் எடுத்துட்டு ஏதோ ஒரு ஆன்ட்டி உள்ள நிக்கிற மாதிரி இருக்கு மணியை பார்க்க.
வாயில யாருக்கு பாடினது பாட்டம்?
<clears throat>
என்னடா?
இல்ல காணாம். இறங்க இறங்க வந்துச்சுன்னா கஷ்டமாயிடும். நான் சொல்றது கேளு. எதுக்கு இந்த அளவுக்கு ஃப்ரீயாக விட்டான்?
ரெண்டு பேர் ஃபன் கொடுங்க.
காலேஜ்
ஜாலி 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 தான்.
ஜாலி
உங்களோட ஃபன்னா இருந்துச்சா?
லாங் எனக்கு தெரியும் தெரியும், நான் சொல்றது கேளு. ஆ?
ஆமா ஆமா, அங்க போட்டுக்கோ.
அப்படிதான் இருக்கு பாக்க. ஏன் மைனா, ஏதோ ஒரு ஆன்ட்டி மாதிரி இருக்குல்ல பாக்க. உள்ளக்க மீச
எனக்கு தெரியும்.
மைனா மாதிரி இருக்குடா மணி, மைனா மாதிரி இருக்கு.
பிஞ்சு பேர் போயிரும் ஒழுங்கா.
மைனாவோட வீக்கெண்ட் காஸ்டியூம் மாதிரி இருக்கு.
என்ன கேலி பண்றாங்க பாருங்க.
இப்ப தண்ணி குடிக்காத.
மைனாக்கு ஜம்ப் சூட் வந்தா அப்படிதான் இருக்கும்.
நான் போட்டா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தாலே சிரிப்பு வருது எனக்கு.
உள்ள போக
இறங்கும் அது. இதுவே நான் வந்து தூக்கிறதா பெஸ்ட்டு.
ஈஸியா தரலாம் ப்ரோ.
கம்ஃபர்டபுளாக அதுதான்.
வெறும் உடம்புல கொடுத்திருந்தாங்க ஈஸியா தள்ளி.
பறக்க விட்டுருப்பா இவெல்லாம் என்ன.
வர வர ஃபுல்லா இந்த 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 குழந்தைங்க காஸ்டியூம் மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? Diaper, jump shoot.
Sorry.
ஏய், அந்த பேர் சொல்ல மைனா.
ஆமா ஆமா.
அதுதான் காஸ்டியூம்னு சொல்றாரு போல. செத்துண்டா சாமி அப்படி நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை இப்படி கொடுத்துட்டாங்க. அந்த பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சாரு.
டைட் பண்ண முடியாது, ஏன்னா வெல்க்ரோ முடிஞ்சிச்சு.
அவ்வளவுதான். மூணு பேர் இருக்கும்.
நாளைக்கு 3 பேர் விளையாடுவோம்.
ஆமா,
இன்னைக்கே முடியும்.
இன்னைக்கு முடியாது.
எப்படி முடியும்?
அவன் கால் இருக்கணும். இல்லைன்னு கரண்ட் தெரியுது எனக்கு.
எது அது? இது நான் இழுத்து விட்றேன். இது ஷூ போட்டுங்க, ஷூ போடல.
கரண்ட காலா அவரை ரெடி பண்றதுக்குள்ள போதும் போதும்.
ஐயோ, மூஞ்சி ஃபுல்லா மறைஞ்சிருச்சு அவனுக்கு.
ஏ, அவருக்கு ஃபிட்டா இருக்குப்பா ட்ரெஸ், எக்ஸஸா இல்லாம.
பாரு.
ப்ளூ கொஞ்சம் சின்னதா இருக்கு.
அப்படியா?
டைட் பண்ணுமா? ஓகே.
அவருக்கு ஃபிட்டா இருக்குல்ல பாடி, இடுப்பு எல்லாமே.
ரெட் இருக்கு, பெருசா இருக்கு.
ஓகேவா?
நடிக்காதீங்க மணி.
மணி
நடிக்காதீங்க.
மணி.
ஏய், அவன் நடிக்கிறான்.
அதான் ரிவர்ஸ் சைக்காலஜியா?
பின்ன
தூக்கிட்டு போய் வைக்க போறான்.
ஆமா.
ஓகே.
மணி பின்ன சைடு போஸ் பாரு. மணியோட சைடு போஸ் மணிய சைடு போஸ்ல பாரு.
சூப்பர்.
லைட்டா லூஸ் பண்ணுங்க.
ஓகே.
சீ, எந்திரா.
என்ன செஞ்சா?
மணிய சைடு போஸ்ல பாரு ஏடிக்கே.
போற மாதிரி பண்றான்.
சரி, என்ன செஞ்சா? ஏய், நல்லா இருக்கும்டா.
ஏ கேஃப்.
Alright. Okay, come on, let's start.
Bigg Boss ready ரெண்டு பேருமே.
அது பெட் மாதிரி இருக்கும். விழுந்துட்டு எந்திரிக்கவே அரை மணி நேரம் ஆகுது.
ஹுன்னா ஹுன்னா.
உன்னாரு இப்படிதான் இருக்கு அந்த பூச்சாண்டி பொம்மை.
ஆமா, எப்படி?
Okay, cool down. Okay Bigg Boss.
Azeem மூஞ்ச பாரு. இல்லடி.
Mani, Azeem, ready?
Ready Bigg Boss.
Ready.
All the best.
Thank you Bigg Boss.
Timon and Pumbaa.
என்னடா பாக்ஸிங் மாதிரி பாக்ஸிங் பேக்கும் பாக்ஸிங் விளையாட போறா.
இது வேற ஒரு பிரச்சனை. நம்ம இருக்கிற பிரச்சனைக்கு இப்ப தேவையா மச்சான் இதெல்லாம்? பாரு பாரு பாருங்களே. டேய் டேய். இதே பண்ணி tired ஆயிடுவீங்க. போ போ போ, முடிச்சு அவுட்டு.
நடுவுல நடுவுல.
அவுட்டு.